அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, பசுமை புரட்சியிலிருந்து இயற்கை வேளாண்மைக்கு உழவர்கள் மாற வேண்டும் என்பதில் மிகவும் முனைப்பாக செயல்பட்டவர் இயற்கை வேளாண்மை ஆர்வலர் திரு நம்மாழ்வார் அவர்கள். உழவர்கள் இயற்கை முறையில் பயிர்கள் சாகுபடி செய்ய பலவிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு பல உழவர்களை இயற்கை வேளாண்மைக்கு மாற்றிய பெருமை நம்மாழ்வார் அவர்களுக்கு உண்டு. இன்றும் பல உழவர்கள் நம்மாழ்வார் அறிவுரைகளை பின்பற்றி இயற்கை முறையில் பயிர்கள் சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருக்கும் திரு ராமகிருஷ்ணன் அவர்களும் வேலூர் மாவட்டம் தக்கான்குளம் கிராமத்தில் இயற்கை வேளாண்மை பணிகளை செய்து வருகிறார். இந்த பகுதி உழவர்கள் இவருக்கு நம்ம ஊர் நம்மாழ்வார் என்ற பட்டத்தை வழங்கி அவர் பணிகளை பாராட்டி வருகின்றனர். இந்த பட்டம் பெருமளவுக்கு அவர் செய்யும் பணிகள் என்ன அவரே கூறுகிறார், பாருங்கள்.
நான் ஈபிலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு 5 வருட காலங்களாக இந்த இதில் பண்ணிகிட்ருக்கோம். 2004லேருந்து இதை பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். இந்த பண்ணையினுடைய சொந்தக்காரர் KM Balu அவர் வந்து இதில் ரொம்ப முழு முயற்சியோடு ஈடுபட்டு செஞ்சிட்ருக்காரு. நான் வந்து நம்மாழ்வார் கூட கொஞ்ச நாள் இருந்ததனுடைய விளைவு, அவர் வந்து நம்மாழ்வார் மறைவுக்கு பிறகு என்னை வந்து நம்ம ஊர் நம்மாழ்வார்னு பட்டம் கொடுத்து இந்த இடத்துல வர்ற விவசாயிகளுக்கெல்லாம் அறிவுரை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது உணவு தான் மருந்துங்கிற மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கி மருந்து தான் உணவுங்கிறனால மாத்திரை இல்லைன்னா சாப்பிடவும் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதை மாற்றணுங்கிறதுக்காக பண்ணிகிட்ருக்கோம். இது ஆத்தூர் கிச்சலின்னு ஒரு ரகத்தை பண்ணியிருக்கோம். இது வந்து சுமாராக ஒரு 20-22 மூட்டைகள் தான் கிடைக்கும். ஆனால் ரொம்ப நல்ல ரகம், மருத்துவ குணம் உள்ள ரகம். இதை வந்து ஒரு 20-22 மூட்டை தான் ஏக்கருக்கு கிடைக்கும். ஜனங்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இருக்குது. சன்ன ரகமாக இருக்குது, நல்லா வரவேற்பு இருக்குது. இது வந்து நெல் வந்து வெள்ளையாக இருக்கும், அரிசியும் வெள்ளையாக தான் இருக்கும். இதனுடைய ரகங்கள். இதில் வந்து ஒரு புதிய முயற்சியாக இந்த ட்ரிப்பு நாங்கள் வந்து குறைந்த நீரில் நிறைந்த வேளாண்மைங்கிற ஒரு கான்செப்டில் பண்ணிகிட்ருக்கோம். இது நடும்போது கம்ப்ளீட்டாக அசோலா விட்டுருந்தோம். நட்டுட்டோம். நட்டதுலேருந்து இதுக்கு எந்த உரமோ எந்த இதுவோ பண்ணலை. அந்த அசோலாவில் கிடைக்கக்கூடிய சக்தியே இதுக்கு போதுமானதாக இருக்குது. 20 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி கட்டுறோம். இது வரைக்கும் பயிர் வாடலை. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உப்பு அதாவது உரங்கள் போடாமல் பண்ணும்பொழுது பயிர் வளர்ச்சி நல்லா இருக்குங்கிறது தெரியுது. இப்போ இந்த ரகத்தை வந்து எப்போதும் இதுக்கு முன்னே ஆடி மாதத்துல தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ மாற்றி கார்த்திகை மாதம் ஆற்று விட்டு நட்டு பண்ணியிருக்கோம். சிறப்பாக தான் இருக்குது. இதை ஜனங்கக்கிட்டையும் சொல்லணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு தான் இதை இங்கே பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி இங்கே மஞ்சள், தென்னை, மிளகாய் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாமே 12 வருஷ காலமாக இந்த பண்ணையை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இயற்கை வழியில் தான் பண்ணுறோமே தவிர நாங்கள் வந்து ஒரு சொட்டு மருந்து கூட இல்லை. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி மண்புழுவெல்லாம் வெளியிலேருந்து வாங்கிட்டு இருந்தோம். இப்போ மண்புழுவெல்லாம் கூட வரல. எங்கள் பண்ணையில் மண்புழு போடுறதும் கிடையாது, மண்புழு உற்பத்தி பண்ணுறதும் கிடையாது. மண்ணே வளமாகிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். மண்ணிலே மண்புழு நிறையா உற்பத்தி ஆகிட்ட பிறகு எங்களுக்கு மண்புழு தேவையில்லை. நாங்கள் வந்து இந்த பண்ணையை வந்து தற்சார்புடைய பண்ணையாக மாற்றிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து எங்களுக்கு என்னன்னாக்கா எந்த பொருளும் நாங்கள் வெளியிலேருந்து விவசாயத்துக்காக வாங்கக்கூடாது. இன்றைக்கி விவசாயிகள்லாம் இன்றைக்கி ரொம்ப நஷ்டப்பட்டதுக்கு காரணமே என்னன்னாக்கா எல்லா பொருட்களையும் இடுபொருள்கள்லாம் வெளியிலேருந்து வாங்கி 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 அவன் கடனாளி ஆகிட்டான். அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு இங்கே வர்றவங்களுக்கெல்லாம் இதை அட்வைஸ் பண்ணுறோம் நாங்கள். அப்படி பண்ணும்போது இங்கே கிடைக்கக்கூடிய அத்தனை பொருள்களையும் நாங்கள் வந்து அதை திருப்பி மறுசுழற்சி பண்ணி அதை வந்து உரமாக மாற்றிக்கிட்டு இருக்கோம். குறைந்த நீரில் விவசாயத்தை பண்ண முடியுங்கிறத கான்செப்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு அடுத்தா இன்னொரு பயிர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ விதைப்போம் அறுப்போம். நான் மசானா புக்காக்காவுடைய கான்செப்டில் விதைப்போம் விதைக்கணும் அறுக்கணும், ரெண்டு வேலை தான் செய்யணும், இடையில ஒன்றுமே பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து விதைக்க இப்போ இந்த அறுவடை இது பண்ணிட்டோன்னே உடனே இதில் உளுந்து விதைச்சிட்டோன்னா உளுந்து விளைஞ்சிரும். உளுந்து மறுபடியும் போகிற நேரத்தில் மறுபடியும் நெல்லை விதைச்சோன்னா நெல் விளையும். இதில் இடைப்பட்ட தாளத்தில் நெல்லை நாற்று விட்டு நட்டு இதெல்லாம் பண்ணணுங்கிறது இல்லை, கொஞ்சம் குறைவாக தான் விவசாயம் இருக்கும். ஆனால் செலவுகள் குறைஞ்சிரும். அதாவது இயற்கை விவசாயத்துக்கும் நம்ம ஃபெர்டிலைசர் போட்டு பண்ண விவசாயத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இங்கே வந்து நாங்கள் விதை நெல்களை பாரம்பரிய விதை நெல்கள் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் வேறு நம்பர் நெல்லெல்லாம் இங்கே பண்ணுறதில்லை. அது எங்கள் பண்ணையுடைய கான்செப்ட்டு. அதே மாதிரி நம்பர் நெல் பண்ணுறவங்களையும் நாங்கள் வந்து இயற்கை மொழிக்கு வாருங்க, நீங்கள் வெறும் நம்பர் நெல்லை கூட பண்ணுங்கள், அதே நேரத்தில் இயற்கை வழியாக பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறோம். அவங்களுடைய விளைபொருள்கள்லாம் அரிசி ஆக்கி தான் விற்கணுங்கிற ஒரு இதில், அதாவது மேம்படுத்தப்பட்டது பண்ணால் தான் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு நெல் மூட்டை வந்து கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே போகிறதில்ல. அதே நெல்லை வந்து அரிசி ஆக்குனாக்கா 2 சிப்பம் அரிசி கிடைக்கும். ஒரு சிப்பம் அரிசி 1100 ரூபா 1200 ரூபானா 2400 ரூபா கிடைக்கும். இப்போ எங்ககிட்டயே நாங்கள் ஆற்காடு கட்சியில் ஆத்தூர் கட்சியில் நெல்லெல்லாம் 1700 ரூபான்னு சிப்பம் கொடுக்குறோம். அதுக்கும் எங்களுக்கு அந்த அளவுக்கு கொடுக்க முடியல. அந்த விலையை கூட்டி சொல்லும்போதும் கூட அதை வேணும்னு வாங்கி விரும்பி வாங்கிட்டு போகிறவங்க இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி இயற்கை வழி விவசாயம் பண்ணுறதுல நல்ல முன்னேற்றம் உணர முடியும். ஆனால் இயற்கை வழி விவசாயம் என்பது எளிமையான விவசாயம், ஏற்றமுடைய விவசாயம், முறைப்படி செய்தால் முறைப்படி செய்யணும். இதில் எல்லாம் பூச்சி வெரைட்டியெல்லாம் நாங்கள் வந்து பூச்சி வந்த பிறகுலாம் விரட்டுறது இல்லை. நட்டு 15வது நாள் நாங்கள் ஒரு ஸ்ப்ரே பூச்சி வெரைட்டி கொடுத்துட்றோம், இயற்கை வழி பூச்சி வெரைட்டியை. அப்போ வந்து அந்த பூச்சியே வந்து உட்காராமல் வந்துடும். உட்காராமல் இருந்தாக்கா அது பாதுகாக்கப்படும். வந்துட்ட பிறகு ஓட்டணுங்கிறது நாங்கள் பூச்சி கொல்லியே அடிப்பதில்லை, பூச்சியை விரட்டி தான் அடிக்கிறோம். பூச்சியை வராமல் தடுத்துட்டாக்கா உங்களுக்கு வந்து வேளாண்மை சிறப்பாக இருக்கும். அது மாதிரி இதெல்லாமே முன்கூட்டியே குழந்தைக்கு வந்து பிறந்த 15 நாள் 20 நாள் நீங்கள் வந்து சொட்டு மருந்து கொடு, தடுப்பூசி போடுன்னு சொல்கிற மாதிரி இதுக்கு முறைப்படி செஞ்சானாக்கா வேளாண்மை இப்போ சிறந்த தொழில் வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் முறைப்படி செய்யாமல் காலங்கடத்து செஞ்சு 40 நாள் நடலாம், 50 நாள் நடலாம், கொஞ்சம் யூரியா போட்டுக்கலாங்கிற மாதிரி பண்ணும்போது தான் நிறைய நஷ்டமாகுது. சேடையை ஓட்டி சேராக்கிட்டு அசோலா இதில் வளர்த்துட்டோம். ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக பச்சையாக அசோலா வளர்த்துட்டோம். அதில் அதிகமாக இருக்கிற இடத்துல எடுத்துகிட்டு பாக்கி இடத்துல நாங்கள் அப்படியே நடவு நட்டோம். நடவு நட்டதுலேருந்து முதல்ல ஒரு தண்ணி உயிர் தண்ணி மட்டும் 7வது நாள் கட்டினோம். அந்த தண்ணி கட்டிட்ட பிறகு அது அப்படியே காஞ்சி வரும்பொழுது நெல் பயிர் வளர்ந்துட்ட பிறகு போக போக டூரேஷன் ஆஃப் டேஸை வந்து குறைச்சிக்கலாம். அப்போ நிழல் கிடச்சிருது, அதுக்கு இது தேவையில்லை. அப்படி பண்ணும்போது இந்த அசோலா வந்து இப்போ ஒரு வாரமாக தான் கம்ப்ளீட்டாக காஞ்சி போச்சு. இப்போ கூட தண்ணி கட்டினா மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்கும். அது அதாவது அங்கங்கே கொஞ்சம் உயிர்த்தன்மை இருந்தால் கூட அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி வளரும்போது அது தானாகவே தன்னைத்தானே இனப்பெருக்கம் பண்ணிக்குது. இந்த அசோலாவுடைய இது இந்த போகத்தோடு போகிறது இல்லைங்க, அடுத்த போகத்துக்கு ஏர் ஓட்டும் போது தெரியும் இதனுடைய மண்ணுடைய புலவுழுப்பு தன்மை. மண்ணில் நுண்ணுயிர்கள் அதிகமாக பெருக்கமாகிடுச்சுன்னாக்காவே புலவுழுப்பு தன்மை வந்துடும். அந்த கான்செப்டில் தாங்க அது பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். தக்கப்பூண்டு, சணப்பு, உளுந்து, பச்சைப்பயிறு இந்த மாதிரி எல்லாம் விதைச்சிட்றோம். அதை மடக்கி உழும்போது அதில் ஒரு சத்து கிடைக்குது. அது சத்து அப்படி அதெல்லாம் செய்ய முடியலைங்கிற காலகட்டத்தில் வேப்பம் புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, இழுப்பு புண்ணாக்கு, முத்தக்கொட்டை புண்ணாக்கு, அந்த புண்ணாக்குகளை இது பண்ணுறோம். வருஷத்துக்கு எப்படியும் ஒரு ஏக்கருக்கும் ஒரு 7-8 வண்டி தொழு உரம் ஓட்டுறோம். தொழு உரம் ஓட்டும்போது அதில் சத்துக்கள் பெருகிடுது. தொழு உரம் ஓட்டும்போது ஒரு இருக்கிற ஒரு சின்ன சிக்கல் என்னென்னாக்கா டிரான்ஸ்போர்ட்டிங் அதெல்லாம் கூலிகள் செலவாகுது. அதனால் இங்கேயே நம்ம செடிகளை வளர்த்து பண்ணும்பொழுது அந்த செலவெல்லாம் குறையும். அதே மாதிரி பூச்சி வெரைட்டின்னு பண்ணும்பொழுது எளிமையாக இங்கே இருக்கிற தழைகளையே எடுத்துகிட்டு அந்த தழைகளை வந்து கோமியத்தில் ஊற வச்சு பண்ணால் போதும். இப்போ எளிமையாக ஒரு பூச்சி வெரைட்டி பண்ணுறோம். 3 நாளில் பூச்சி வெரைட்டி பண்ணிடலாம். ஒரு 10 கிலோ தழை, வேப்பந்தழை, 10 லிட்டர் கோமியம், 2 கிலோ சாணி, இதை மொத்தத்தையும் ஒரு ட்ரம்மில் போட்டு கரைச்சிட்டு 200 லிட்டர் தண்ணியை வச்சு 3 நாள் வச்சுருந்தா கலக்கி விட்டுருந்தாக்கா அதை கலக்கும் போது மட்டும் கிளாக் வைஸில் கலக்கக்கூடாது, ஆன்டி கிளாக் வைஸில் கலக்கணும். இதை மாதிரி கலக்கிட்டோம்னாக்கா நீமாஸ்திரங்கிற ஒரு திரவம் கிடைக்கும். அதை வந்து தண்ணியை கலக்காமல் டைரெக்டாக ஸ்ப்ரே பண்ணிடணும். நிறைய பேர் தண்ணியை கலந்தோம்னா அதனுடைய பவர் மாறி போகுது. அதாவது உப்பு போட்டு கூழை கரைச்சோம்னாக்கா நல்லாயிருக்கும். அதை கரைச்சிட்ட பிறகு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம்னாக்கா அதுக்கு ஒரு மாதிரி நீத்த மாதிரி ஆகிடும். அதனால் பண்ணும்போதே மொத்தத்தையும் முதல்ல பண்ணிவிட்டு அப்படியே டேரெக்டாக ஸ்ப்ரே பண்ணணும். அது எளிமையாக நான் பூச்சி வெரைட்டி நல்லா இப்போ எங்கள் பண்ணையை பொறுத்த வரைக்கும் நல்லா வேலை செய்யுது. இது வந்து ஆத்தூர் கிச்சிலிங்கிற ஒரு ரகங்க. இது 145 நாள் 150 நாளுக்குள்ளே வந்துடும். இது வந்து சன்ன ரகங்கிறதுனால மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது. அரிசி வெள்ளையாக இருக்குங்கிறதுனால ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. இதில் வந்து அதாவது பூச்சி தாக்குதல் ரொம்ப குறைவுங்க. அதனால் நாங்கள் இதை பண்ணுறோம். நாங்கள் வந்து நெல்லை வந்து நெல்லாக விற்கிறத விதை நெல்லுக்கு மட்டும் நல்ல தரமான நெல்லை விதை நெல்லுக்கு கொடுப்போம். ரெண்டாவது அரிசியாக்கி கொடுப்போம். அரிசியை வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ தற்சமயமாக பாலிஷ் பண்ணவே கொடுக்குறோம். அது நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஒரு சிலர் பாலிஷ் பண்ணதான் நல்லா இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு பாலிஷ் பண்ணி கொடுக்குறோம். இந்த பண்ணையை பொறுத்த வரைக்கும் நெல் மூட்டையை வியாபாரம் பண்ணுறதே கிடையாது, வியாபாரிக்கு கொடுக்குறதில்ல. அதே மாதிரி வியாபாரிகள் வந்து எத்தனையோ பேர் எங்ககிட்ட அரிசியை கொடுத்துருங்க நாங்கள் வாங்கிக்கிறோங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் டைரெக்டாக கன்சியூமர்ஸுக்கு தான் கொடுக்குறோம். அப்போ வந்து கன்சியூமருக்கு நல்ல பொருள் போய் சேருது, அவங்களுக்கு நியாயமான விலையில் கிடைக்குது. விவசாய எங்களுக்கும் அது கட்டுப்படியான விலையில் கிடைக்குது. டைரெக்டாக நெல்லை விற்றோம்னா 1000 ரூபாய் கிடைக்கும். அதே அரிசியாக்கி விற்றோம்னா 2500 ரூபா கிடைக்கும். நாங்கள் இன்றைக்கே இப்போ கூட அரிசி வச்சுருக்க அரிசியை 1600 ரூபாங்கிற ரேட்லாம் கொடுக்கும். அந்த 1600 ரூபாய்க்கு இப்போ பொன்னி அரிசி 1300 ரூபாய்க்கு மார்க்கெட் கிடைக்குது. கிடைத்தாலும் எங்களுடைய அரிசி விரும்பி வாங்குறாங்கன்னா இதனுடைய குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கிட்டவங்க வாங்கிட்டு இருக்காங்க. குறைவான மகசூல் ரகங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்குது. அதாவது எலுப்புப்பு சம்பா, சீரக சம்பா, கருப்பு ஜீரக சம்பா இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஏக்கருக்கு ஒரு 10 மூட்டை தான் விளையும். ஆனால் ரொம்ப வாசனை, நல்ல மருத்துவ குணங்கள் இருக்கும். அதை மக்கள் இடத்துல வந்து நிறைய வாய்ப்புகள் ரெகுலராக சாப்பாட்டுக்கு உபயோகப்படுத்த முடியாது. அதனால் குறைந்தது பண்ணி ஏதோ ஆளுக்கு 2 கிலோ 5 கிலோ அப்படி தான் கொடுக்குறோம். ஏன்னா அது விற்பனை வாய்ப்பு இல்லை. அதை மக்கள்கிட்ட சொல்லும்போது அந்த வாய்ப்புலாம் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா அதெல்லாம் நிறையா பண்ணாதீங்க, நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சமாக பண்ணிங்க, வீட்டு வரைக்கும் பண்ணிங்க அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இயற்கை வழி விவசாயத்துக்கு வரவங்களை நாங்கள் ஊக்கப்படுத்துகிறோம் எப்படின்னாக்கா, எடுத்தோடனே நீங்கள் 4 ஏக்கரா 10 ஏக்கரெலாம் பண்ணாதீங்க, முதல்ல உங்கள் வீட்டு வரைக்கும் ஒரு 50 சென்டை பண்ணிங்க, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் உறவினர்களுக்கு கொடுங்க, அவங்களுடைய ஆர்வம் ஏற்பட்டு. அதே மாதிரி இங்கே ஒரு 10 விவசாயி இப்போ ஏற்படுத்தியிருக்கோம். அந்த 10 விவசாயிட்டையும் அரிசியை வந்து இப்போ விளைச்சலாக இருக்கும்பொழுதே அரிசி எப்போ வரும்னு கேட்டுட்ருக்காங்க. அந்த அவங்களுடைய கன்சூமர்ஸ் எல்லாம் அரிசியை நெல் மூட்டை இதில் ரைஸ் மில்லில் இருக்கும்பொழுதே நாங்களே போய் எடுத்துக்கிறாங்க, நீங்கள் சீட்டு கொடுத்துருங்க, ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அந்த விவசாயியை ஊக்கப்படுத்துகிறாங்க அவங்க. இது வந்து உரநீர் தொட்டின்னு சொல்கிறாங்க. இந்த உரநீர் தொட்டியில் எப்படி பண்ணியிருக்கோம்னாக்கா, கீழே இருந்து உள்ளர பள்ளத்துலேருந்து கீழே சிமெண்ட்லாம் போட்டுட்டு அது மேலே 1.5 அடி ஹைட்டுக்கு 1.5 ஜல்லி முக்கால் ப்ளூ மீட்டர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ரோட்லலாம் போடுறோம் இல்லையா, அந்த ஜல்லியை பரப்பியிருக்கோம். அந்த ஜல்லியை பரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு வலையை போட்டு அதுக்கு மேலே மணல் ஜல்லி சீட்டை, ஆற்று மணல் ஜல்லி சீட்டை கப்பி மணலை பெருமணலை போட்டிருக்கோம். அதுக்கு மேலே ஒரு ஷீட்டை போட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணியிருக்கோம், பிளாஸ்டிக், கண்ணாடி, பிளாஸ்டிக் இது ரெண்டை தவிர எல்லா வேஸ்டேஜும், இந்த தழையிலேருந்து மாட்டு சாணம், ஆட்டு சாணம், வீட்டில் விளையக்கூடிய கழியக்கூடிய காய்கறி கழிவுகள், சாமிக்கு வைக்கிற பூ, இது எல்லாத்தையுமே மூட்டை கட்டி மூட்டை கட்டி அப்படியே ஹேங்கிங்கில் விட்டுறோம், தொட்டியில் விட்டுறோம். அந்த தொட்டியில் ஃபுல்லாக தண்ணி நிரப்பிடுறோம். முதல் டைம் எடுக்கும்போது மட்டும் 15 நாள் ஆகும். இதில் என்ன ஆகுனாக்கா, இந்த டீ கடையில் டிகாஷன் போட்டு இது பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இது என்ன ஆகுனா அதிலிருந்து ஜூஸ் எல்லாம் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது வடிஞ்சு அந்த மணலில் போகும்போது அதுக்கு ஒரு மாற்றுத்தன்மை கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த இப்போ கருங்கல் ஜல்லியில் போகும்போது அதுக்கு ஒரு மாற்றுத்தன்மை. இதெல்லாம் ஸ்டோரேஜ் ஆகிட்ட பிறகு ஒரு பைப் லைன் வழியாக அந்த பக்கம் கொண்டு போயிடும். பைப் லைன் வழியாக கொண்டு போய் அங்கே வெஞ்சரில் அங்கே ஒரு தொட்டியில் விட்டு வெஞ்சர் வழியாக லிஃப்ட் பண்ணி தண்ணி கூட கலந்து விட்டுறோம். அதுக்காக தனியாக மோட்டர்லாம் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு வேணுமோ, என்ன பயிருக்கு வேணுமோ, தேவைப்படும் போதெல்லாம் அந்த வால்வு திறந்துக்கிறோம். இது மாதிரி பண்ணும்போது பயிர் வளர்ச்சி. இதில் வந்து ஆட்கள் செலவே குறைவு. எடுத்துன்னு போகணும், ஃபர்டிலைசர் கொண்டு போடணும், ஒரு இடத்துல கூட போட்டான், ஒரு இடத்துல குறைச்சா போட்டான், அந்த வித்தியாசங்கள்லாம் கிடையாது. அதே மாதிரி இங்கே வர விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே இது எப்படி செய்யணும்னா, நாங்களே போய் கூட அவங்களுடைய இடத்துல சொல்லிக் கொடுக்குறோம், இல்லை அவங்களுக்கு பயிற்சி வைப்போம். முதல் முறை வேணுங்கும் போது கொஞ்சம் பயிர் ஊக்கியை கொடுக்குறோம். ரெண்டாவது முறை மூன்றாவது முறைக்கு மேலே நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிடுறோம். காரணம் என்ன, அவங்க சொந்த முயற்சியிலே செஞ்சுக்கணுங்கிற ஊக்கத்துவம். அதே மாதிரி வரும்போது நிறைய பயிற்சியாளர்கள் எங்ககிட்ட அவங்க சொந்தமாக செஞ்சுக்கிட்டு அவங்க பல பேருக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதனால் இயற்கை வேளாண்மை வளர்ச்சி அடையுதுங்கிறத ஒரு பெரிய நம்பிக்கை, எங்களுக்கு ஒரு பெரிய திருப்தி. நாங்கள் சொல்லிக் கொடுத்தது பல இடத்துல பாருங்க. அதே மாதிரி மீன் அமிலம் பண்ணுறோம். எங்கள்கிட்ட இதுக்கே மீன் கழிவுகளை நாங்கள்லாம் மீன்லாம் புதுசாக வாங்கியெல்லாம் போடுறது இல்லைங்க. அதெல்லாம் விவசாயி தாங்க முடியாது. 120 ரூபா 150 ரூபா கொடுத்து விவசாயி வாங்கி பண்ண முடியாது. மீன் அமிலத்தை மீனை வாங்கி கழிவுகளை வாங்குகிறோம். ஐயா கிட்டேருந்து கரும்பு கழிவுகளை வாங்குகிறோம். இதெல்லாம் வாங்கி இந்த கழிவுகளை வச்சு அதாவது விவசாயி சிக்கனமாக பண்ண முடியுங்கிறத சொல்லணும். இப்போ 60 ரூபா கொடுத்து வெல்லம் வாங்கி பண்ணுனாக்கா அவன் சிரமப்படுவான். அதனால் பண்ணி அந்த மீன் அமிலத்தையும் பண்ணுறோம். இதெல்லாம் மீன் அமிலம், இந்த மாட்டுக்கோமியம் இதெல்லாம் பண்ணும்போது அளவுகள் ரொம்ப முக்கியமானதுங்க. அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணும்போது நாங்கள் 2-3 ரூபாய் அது மாதிரி பண்ணி பார்த்து பண்ணிட்டோம். பலாமரம் கிட்டத்தட்ட 20 வருஷமாக 15-20 வருஷமாக காய்க்கிறதே இல்லை. இந்த கரைசல்கள் பண்ணும்பொழுது இதுக்கு நாங்கள் கரைசல் ஊற்றுறதில்ல, வேஸ்டேஜே கழிவு ஊற்றுறதோட சரி. ரெண்டாவது இந்த வாடையில் கிடைக்கக்கூடிய நுண்ணுயிரிலேயே வருஷா வருஷம் இது வந்து பெருகிட்டு வந்து இப்போ 3 வருஷமாக காய்க்குது. இந்த வருஷம் 18 காய் காய்ச்சதுங்க. இதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் முயற்சி எடுத்தால் எல்லாத்தையும் செய்ய முடியும். நிறைய முருங்கை மரங்கள் காய்க்கலை, மாமரங்கள் காய்க்கலைங்கிறதுக்கெல்லாம் நாங்கள் தீர்வு சொல்கிறோம். விவசாயிகள் நாங்கள் உங்கள்கிட்ட எந்த கட்டணமும் வசூலிக்காமல் அவங்களுடைய இடத்துக்கு போய் சொல்லி இந்த பண்ணையுடைய இதுவே என்னன்னாக்கா இயற்கை வேளாண்மையை முன்னுக்கு கொண்டு வரணும், நோயற்ற வாழ்வு மக்கள் வாழணுங்கிறதாங்க. இதுதான் இந்த பண்ணையுடைய கான்செப்ட்டுங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் பூனைநல்லூர் என்ற கிராமத்தில் சமுதாய நோக்கோடு கிராமத்தில் உள்ள பொது இடங்களில் மரங்கள் வளர்க்கப்பட்டு வருகிறது என்ற தகவலை நாங்கள் கேள்விப்பட்டு அந்த கிராமத்திற்கு சென்றோம். கிராமத்திற்கு செல்லும் சாலை பல ஆண்டுகாலமாக பராமரிப்பு இன்றி கிராமத்தை சென்று அடைவதற்கே மிகவும் சிரமப்பட்டு அங்கு சென்றபொழுது நமக்கு ஆறுதல் தந்த ஒரு காட்சி என்னவென்றால், நாங்கள் பார்த்த ஒரு அழகான காடு. ஊருக்கு நடுவில் இந்த மரங்களை சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்னரே நடவு செய்ய காரணமாக இருந்த பணி ஓய்வு பெற்று சமூக பணிகளில் ஆர்வம் கொண்ட புலவர் சந்திரசேகரன் அவர்களை சந்தித்து இந்த காட்டினை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்படி உங்களுக்கு ஏற்பட்டது என கேட்டோம். அவர் கூறிய தகவல்களை நீங்களே பாருங்கள்.
இந்த கிராமத்தில் பிறந்து வளர்ந்து பக்கம் அருகாமையில் இருக்கிற மேனலூர் ஆரம்ப பள்ளி ஆசிரியர் பள்ளிக்கூடத்தில் படித்து அதே பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியராகி பணி நிறைவு பெற ஒரு பாக்கியம் கிடச்சிது. அப்படி அந்த ஸ்கூலுக்கு வந்து நிறைய பல சாதனைகள்லாம் செஞ்சதுனால டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது கிடச்சிது.
டெல்லியில் வந்து நம்முடைய மண்ணின் மைந்தர் அப்துல் கலாம் அவர்கிட்ட இருந்து தேசிய நல்லாசிரியர் விருது கிடச்சிது. பல சமயங்கள்லேருந்து பல ஆன்றோர் பெருமக்கள்லாம் பல விருதுகள்லாம் வழங்கியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற காலத்தில் எங்கள் கிராமத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிற சமயத்தில் எங்கள் கிராமத்தில் அமாவாசை தோறும் ஊர்க்கூட்டம் கூடுவோம். கோயில் நிர்வாகம் அதெல்லாம் பார்க்குறது. அப்படி பார்க்க சொல்ல கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் ரூபாய் பொது நிதி இருந்தது. அப்போ முக்கியமாக நம்ம ஊரை பற்றி ரொம்ப அக்கறை கொண்டுள்ள வார்டு மெம்பராக இருந்த கண்ணன் அவர்கள் தான் முதன் முதல்ல நம்ம கிராமத்துக்கு இந்த மாதிரி பாழாக கிடக்கிற இடத்துல ஒரு காடு வளர்க்கலாம் அப்படின்றத முதல்ல அவர் தான் அதை ஊக்குவித்தார். உடனே நாங்கள் எல்லோரும் ஊர் கூடி மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த வருஷம் தேர் திருவிழா எல்லாத்தையுமே நிறுத்தி இந்த காடு வளர்க்குற திட்டத்தில் ஊரே திரண்டு வந்து அங்கே இருக்கிற வேலைக்காத்தாலாம் அகற்றி சப்பாத்தி முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு புல்டோஸ்லாம் வச்சு நிறவி 10 ஏக்கர் கிட்டத்தட்ட கோயில் நிலம் புறம்போக்கு சுற்றி நாங்கள் வேலி போட்டு முள்கம்பு நட்டு 250 மாங்கன்னும் 250 புளியாங்கன்னும் முதல்ல வச்சோம். அதுக்கு தண்ணி கொட்டுறதுக்காக 3 இடத்துல பெரிய பெரிய பள்ளங்கள் வெட்டி அதில் தண்ணி தேக்கி ஊர் மக்கள்லாம் வாரம் ஒரு நாள் ஃப்ரீயாக வந்து குடத்தில் தண்ணி கொண்டு போய் ஊற்றணும். மாமரம், தேக்கு மரம், குமிழ் தேக்கு, அப்புறம் வந்து தைல மரம், பாறையாக இருக்கிற இடத்துங்கள்லாம் அந்த தைல மரம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கிறோம். இப்படி வந்து 35 ரகம் மரங்களை வச்சு இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 7ல் ஆரம்பித்து இப்பொழுது கிட்டத்தட்ட நாங்கள் 2018 எட்டுறோம். பிரம்மாண்டமான அளவுக்கு மரங்கள்லாம் வளர்ந்துருக்குது. இப்போ சமீபத்தில் வீசின வார்தா புயலில் ஒரு 20% மரங்கள்லாம் சாஞ்சி விழுந்து போயிடுச்சு. மீண்டும் அதெல்லாம் பண்ணுறதுக்காக பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இருக்கிற மரங்கள்லாம் தேக்கெல்லாம் பார்த்திங்கன்னாக்கா நல்ல ஒரு அடிமரம் கம்பத்தோட அழகான முறையில் ஒரு 60 அடி 50 அடி உயரத்துக்கெல்லாம் வளர்ந்துருக்குது. எங்கள் ஊரை சுற்றி பசுமையாக இருக்குது. ரெண்டாவதாக மேனலூர் கூட்டுறவு வங்கி எங்கள் கிராமத்தில் இருக்குது. அங்கே வந்து 1 ஏக்கர் எடுத்து அங்கே வெறும் தேக்கு மரம் வச்சு அங்கே பண்ணியிருக்கிறோம். மூன்றாவதாக கலர் மண் இருக்கிற ஒரு இடம் அம்மன் கோயில் நிலம், அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 மரக்கன்றுகளை வச்சு அங்கே பண்ணிடுறோம். இப்போ நான்காவது திட்டமாக திரௌபதி அம்மன் கோயில் பக்கத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 சென்ட்டு நிலத்தில் மகாகனி, தேக்கு, வேங்கை அது வரைக்கும் வச்சு இப்போ தான் செப்டம்பரில் நட்டோம். அது நல்ல அளவில் வந்திருக்குது. எங்களுடைய குறிக்கோள் என்னன்னா ஒவ்வொரு கிராமத்துலேயும் இது போன்று மரங்கள் வளர்க்கணும் அப்படின்றது தான். ஏன்னாக்கா அதாவது ஒரு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, a man without a society, a society without a man அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தானாவே 8 கோடி மரங்கள் நம்ம நாட்டில் இருக்கான். அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, வீட்டுக்கு ஒரு மரம். அப்படி இல்லைன்னா கூட ஒவ்வொரு கிராமத்துக்கும் குறைந்தது ஒரு 100 மரங்களாவது வளர்க்கணுன்ட்டு தான் நாங்கள் எல்லோரும் அன்புடன் கேட்டுக்கொள்வது. ஐயா, இந்த எண்ணம் எங்களுக்கு எப்படி வந்ததுன்னா, முதன் முதல்ல கிராமத்தில் ஃபண்டு இருக்குது, அது ஒவ்வொரு ஆண்டு திருவிழா பண்ணுறோம், செலவு பண்ணிடுறோம், அதோடு அது போயிடுது. நிலைத்து இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வர சமயத்தில் எங்களுடைய வார்டு உறுப்பினர் கண்ணன் தான் முதன் முதல்ல, ஏன் நான் வந்து தமிழ்நாட்டில் நிறைய காடுகள்லாம் அழிஞ்சின்னு போகுது, காடுகள்லாம் வைக்கிறாங்க, அந்த மாதிரி எண்ணம் நம்ம கிராமத்தில் வைக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் இட்டுன்னு போய் மேகமலை, அப்புறம் வந்து வால்பாறை, அப்புறம் காடம்பாறை போன்ற இடத்துக்கெல்லாம் இட்டும் போய் எப்படிலாம் செழிப்பாக இருக்கிறது, இது போன்று நம்ம ஊர்லேயும் மரம் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை அவர் ஊட்டினார். குறிப்பாக ஜமுனாமுத்தூருக்கு எங்கள் ஊரில் இருக்கிற பிள்ளைகள்லாம் கூட அவருடைய வேன்லேயே அடிக்கடி இட்டும் போய் இந்த மரம் வளர்க்குறத பற்றி ஆர்வத்தை ஊட்டினார். அப்புறம் தான் நாங்கள் கிராம மக்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த இது எடுத்தோம். அப்படி பார்க்க சொல்ல எங்களுக்கு எல்லா துறையிலையும் ஏறக்குறைய ஒத்துழைப்பு கிடைச்சிது. உதாரணத்துக்கு எல்லாரும் கிராம பொதுமக்கள் எல்லோரும் ஒரு இதுவாக பண்ணணுன்றதுக்காக எல்லோரும் அவங்களால முடிந்தது 1000, 500, 2000, 5000 நிறைய பேர் கொடுத்து உதவுனாங்க. அதில் குறிப்பாக நம்ம சொல்ல போனோம்னாக்கா காஞ்சிபுரத்தில் சிஓ ஏதோ ஒரு பகுதியில் இருந்தார், ஒரு பெரிய ஆஃபீஸர், சந்திரசேகர்னு பேர். திடீர்னு வந்து ஒரு நாள் பார்த்தாரு. பார்த்துட்டு நான் ஏதாவது உங்களுக்கு உதவி பண்ணுறேனே அப்படின்னாரு. அப்படின்னா இப்போ அது 12,000 ரூபாய் அந்த குழா போட்டிருக்கிறேங்கன்னு சொன்ன உடனேயே அந்த 12,000 எடுத்து கொடுத்துட்டு போனார். அவரை மறக்க முடியாது. அதேமாதிரி சென்னையில் எங்கள் ஊர் புள்ள பி சண்முகம்னு ஒரு ஏபியில் பெரிய அலுவலர் இருந்தார். அவர் கிட்டத்தட்ட இந்த முகப்பு ஆர்ச் நுழைவதற்கு அவர் தான் பெரும்பங்கு எடுத்து அது கட்டி கொடுக்கறதுக்கு அவர் உதவி பண்ணார். அதுக்கப்புறம் இந்த குழா புதைக்கிறதுக்கெல்லாம் நிறைய மக்கள், அதே மாதிரி ஓசூரில் இந்த ஊர் மண்ணின் மைந்தன் மேகநாதன் ஒருத்தர் இருக்கார். அவர் நிறைய அடிக்கடி வந்து பார்த்துட்டு தண்ணி பாய்வறதுக்கெல்லாம் உதவி பண்ணுவார். அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் புவனேஸ்வரி மெடிக்கல்ஸ் ஓனர் வெங்கடேசன் ஒருத்தர், அவருடைய தம்பி சொட்டு நீர் பாசனத்துக்கு அவங்க போட்டு கொடுத்தாங்க. எங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் அடிக்கடி ஆலோசனை சொல்கிறவர் வளத்தோட்டத்தில், அதாவது பல்லாவரம் கிராமத்தில் இருக்கிற தியாகராஜா பண்ணையை சேர்ந்த தர்மராஜா அவர்களை நாங்கள் நினைவுக்கணும். ஏன்னா அவர் அடிக்கடி வந்து எங்களுக்கு ஆலோசனை வழங்குவார். அதே மாதிரி பிடபிள்யூலேருந்து பணியாற்றி ஓய்வு பெற்றுக்கிற ஜீவானந்தம் அப்படின்றவர் நிறைய செடியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. இதில் குறிப்பாக பார்க்க போனாக்கா கண்ணனுடைய உழைப்பு ரொம்ப மறக்க முடியாது. பல இடங்கள்லாம் சென்று எங்கனா போனோன்னா கூட ஒரு 10 கன்று வாங்கின்னு வருவார், அதை வைங்க அப்படின்னுவார். நிறைய இந்த மாதிரி தான் படிப்படியாக இந்த எண்ணம் தோன்றியது. எனக்கு சின்ன வயசுலேருந்து ஏதாவது சமுதாயத்துக்கு உழைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. கல்வித்துறையில் அறிவொளி இயக்கம், வளர்கல்வி அப்படிலாம் நான் சேவை செஞ்சேன். அதே மாதிரி நமது கிராம திட்டம் வர சமயத்தில் மாவட்டம் பூராவும் வேலை செய்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இதெல்லாம் தான் அந்த மனப்பான்மையில் சரி சமுதாயத்துக்கு ஒரு தொண்டு செய்யணும், முதல்ல வந்து கல்வி பணி நல்ல மாதிரி முடித்தோம், ரெண்டாவது சமுதாய பணின்னு வர சமயத்தில் இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் ஏற்பட்டது. அதாவது ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பு இருந்ததுனால இன்றைக்கி இந்த அளவுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. இந்த காடு வளத்தில் பார்த்திங்கனாக்கா 35 ரகம் ஏறக்குறைய நாங்கள் கண்டுபிடிச்சி நட்டுருக்கிறோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இருக்கிறது வேம்பு.
அடுத்தது பார்த்திங்கனாக்கா தேக்கு, தேக்குலேயே குமிழ் தேக்கு, ரோஸ் வுட்டு, செம்மரம் இப்படின்ற ஒரு ரகத்தெல்லாம் நாங்கள் அங்கே வச்சுருக்கிறோம். இந்த வட்டாரத்துலேயே எங்கேயுமே இருக்காது தீக்குச்சி மரம். அது வந்து ஒரு பெரிய இது. ஏறக்குறைய கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 200 தேக்குச்சி மரம் இங்கே இதில், அதாவது 1.5 பனை மரம் உயரத்துக்கு வளர்ந்துருக்குது. அதே மாதிரி தேக்கு பார்த்திங்கனாக்கா 50 அடி 60 அடி, பருமல்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய கம்பத்தினுடைய சைஸுக்கு இருக்கும். அது இல்லாத வந்து புங்க மரம், நுணா மரம், பூவரசு மரம், கொடுக்காப்புளி, அப்புறம் வந்து வேங்கை, மகாகனி, அப்புறம் மலைவேம்பு, எல்லாத்த விட எங்களுடைய இந்த மண்ணினுடைய முக்கியமான மரம் இலுப்பை மரம். அந்த இலுப்பை மரம் கிடைக்காத இருக்க சமயத்தில் ஐயா இருளாண்டி அவங்க தான் திருவண்ணாமலையிலேருந்து ஸ்பெஷலாக அனுப்பிச்சு 10 மரம் வச்சார். விஷ்ணு பிரசாத் அவங்களே அதில் ஒரு மரம் நட்டுருக்கிறாரு, செழிப்பாக இருக்கிறது அது. அப்புறம் வந்து இந்த ஹைஈல்டு புளிய மரம், அதில் வந்து நாங்கள் 200 மரம் வச்சதில் இப்போ கிட்டத்தட்ட 25 மரம் போன வருஷமும் இந்த வருஷம்தான் ஹீல்டு கொடுக்க ஆரம்பிச்சிக்குது. அது பார்த்து போனீங்கன்னாக்கா ஜோட்டான் ஜோட்டான்னு வாங்க கிராமப்புறத்தில், நல்ல ஒரு ஜான் நீட்டுக்கு தடித்து அந்த காய் நல்ல சதைப்பற்றோடு இருக்குது. பார்க்குறதுக்கே அப்படியே செடி ஃபுல்லாக அது காய்க்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குது. அதேமாதிரி சீக்கா மரம் வச்சுருக்கிறோம். இப்படி கிட்டத்தட்ட 35 ரகமான மரக்கன்றுகள் இந்த காட்டில் இருக்குது. ஆனால் எந்த மரத்தையும் நாங்கள் வெட்டக்கூடாதுன்ற ஒரு வைராகியத்தில் இருக்கிறோம். ஏன்னா இது காடு வளர்ப்போம், காடு என்பது இயற்கையாக வரணும். ஆனால் ஊர் கூடி நாங்கள் காடு வளர்க்குறதுனால தானாக விழுந்தால் தவிர மரங்களை வெட்டக்கூடாது என்ற ஒரு உறுதியை எடுத்துருக்கிறோம். மேன்மேலும் மரங்களை வளர்க்கணுன்ற ஒரு உறுதியும் நாங்கள் எடுத்துன்னு இருக்கிறோம். அதே நேரத்தில் எல்லா கிராமத்துலையும் இந்த மாதிரி வந்தால் தான் எங்களுக்கு மன ஆறுதலும், குறிப்பாக எனக்கும் கடைசி காலத்தில் எல்லா கிராமத்துலேயும் நம்ம கிராமத்தை பார்த்து மரம் வச்சாங்கன்னா ஒரு சந்தோஷமாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.